யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
SMPM NGPM தேவனால் எழுப்பப்பட்ட ஒரு சுதேச உள்நாட்டு மிஷனரி இயக்கம். ஆண்டவர் இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். SMPM NGPM இந்தியாவின் 25 மாநிலத்தில் 240 மிஷினரிகள் 178 பணித்தளங்கள் அமைத்து 138 விதமான மக்கள் இனங்களுக்கும், நேபாள், பூட்டான், பங்களாதேஷ் நாடுகளில் 22 விதமான ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிறோம். இயக்கம் ஆரம்பித்த கடந்த 6 ஆண்டுகளில் 8140 பேருக்கு திருமுழுக்கு கொடுத்து 840 கிராமங்களிலே சபை உருவாக்கி 53 கிராமங்களிலே ஆலயம் கட்டி முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை ஆராதிக்க வழிவகை செய்துள்ளோம். ஜெபம், தியாகம், எளிய வாழ்க்கை, பரிசுத்தம், வேதவசனத்திற்கு கீழ்ப்படிதல் என்ற கொள்கையுடன் ஜெபியுங்கள் புறப்பட்டு போங்கள் என்ற சவால்களை அனைத்து திருச்சபைகளுக்கும் சவாலாய் கொடுக்கிறோம். பாரதம் என்றால் 148 கோடி மக்கள் கூட்டம் என்று பொருள். 6154 ஜாதிகள், 1600 பாஷைகளை, பலவிதமான வழிபாடு கலாச்சாரம் கொண்ட அகன்ற நம் தாய்நாட்டில் 4 லட்சம் கிராமங்களிலே ஆலயம் இல்லை. இந்தியாவில் 28,000 பின்கோட்டில் 18,000 பின்கோட்டில் ஒரு ஆராதனை ஸ்தலம் கூட இல்லை. எப்படியாயிலும் சொர்க்க போக வேண்டும் என்ற பேராளவுடன் தான தர்மங்கள், விரதம், கால்நடையாக புண்ணியஸ்தலம் விமோசனம் தேடி சமாதானம் என்று அலைகிறவர்களுக்கு நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு கிறிஸ்தில் மட்டுமே உண்டு என நம் தாய்நாட்டு மக்களுக்கு அறிவித்து இயேசு கொடுக்கும் சுபிட்சமான வாழ்வு பெற உங்களை அழைக்கிறோம். முதியோர் கல்வி திட்டம், டெய்லரிங், கணனி பயிற்சி கொடுத்து சுய வருமானம் பெருக உதவுகிறோம். உள்ளூர் தலைமைத்துவம், சபைகளை நடத்த முறையான இறையியல் கல்வி கொடுக்கிறோம். 8 விடுதியில் 458 ஆதிவாசி விசுவாச குழந்தைகள், மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு காடுகளில் வாழும் விசுவாசிகளுடைய குழந்தைகள் 58 பேருக்கு உணவு, உறைவிடம், ஆங்கில கல்வி கொடுக்கிறோம். 2030க்குள் மிஷன் இந்தியா திட்டத்தின் மூலம் 100 பயிற்சி வளாகம், ஒரு பயிற்சி வளாகம் மூலம் 100 சுதேச மிஷினரிகள், ஒரு உள்ளூர் மிஷினரி 10 சபைகளை எழுப்பி 5 கிராமத்திற்கு ஒரு சுதேச மிஷினரி நியமிக்க விசுவாசத்தோடு உழைக்கிறோம். மாதந்தோறும் ஆத்மா சவால் என்ற பத்திரிகை வெளியிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை சந்திக்கும்போது வெறுங்கையோடு நாம் யாரும் செல்லக்கூடாது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச எல்கையிலே விந்திய சாத்பூரா மலையிலே பாவ்ரா ஆதிவாசி மக்கள் நாங்கள்தான் கடவுளின் குழந்தைகள் என கூறும் இவர்கள், கடவுள் உலகத்தை அழிக்கும்போது எங்கள் குடும்பத்தை மட்டும் காப்பாற்றினார், அந்த போட் இந்த மலையில்தான் இறங்கிற்று என சொல்லும் இந்த மக்கள் விபச்சாரம், வேசித்தனம், பலதார திருமணம் அழிந்து காணப்படுகிறது.
பெண் குழந்தைகளுக்கு 10 வயதில் திருமணம் செய்து காலில் விலங்கு மாட்டி திருமணமானவள் என அடையாளம் காட்டி இவளை விபச்சாரமாக்குகிறார்கள். இந்த ஆதிவாசி குழந்தைகள் வாழ்வில் மலர்ச்சி பெற பௌரா ஆதிவாசி குழந்தைகள் விடுதி மகாராஷ்டிரா நந்தூர்பார் என்ற இடத்தில் கட்ட 15க்கு 10 ஒரு ஹால் 1 லட்சம் ரூபாய் தேவை. ஸ்பான்சர்கள் குடும்ப பேர் அந்த ஹாலில் பதிக்கப்பட்டு தினம் ஜெபம் ஏறெடுக்கப்படும். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல், பஞ்சாப், ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, பீகார், யூபி, உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களிலே ஆலய கட்டுமான வேலை நடந்து வருகிறது. ஆலயம் கட்ட 7 லட்சம் ரூபாய், 5 லட்சம் ரூபாய், கச்சா ஆலயம் கட்ட 3 லட்சம், 2 லட்சம் தேவை. ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் செய்ய மாதம் 3000 ரூபாய், ஒரு ஆதிவாசி குழந்தை படிக்க வைக்க மாதம் 600 ரூபாய், மிஷினரி குழந்தைகளை படிக்க வைக்க 1000 ரூபாய் தேவை. கிறிஸ்துமஸ் காலங்களில் உள்ளூர் பூஜாரிகள், வார்டு உறுப்பினர்களை விருந்தினர்களாக அழைத்து கிறிஸ்துமஸ் விழா கிராமங்கள் தோறும் நடத்த மிஷினரிகளுக்கு புத்தாடை வாங்க 3000 ரூபாய் தேவை. ஒரு ஆதிவாசி குழந்தைக்கு புத்தாடை வாங்க 600 ரூபாய் தேவை. உங்களுடைய சிறப்பு நன்கொடைக்கு 80G exception உண்டு. இந்த மாபெரும் மிஷினரி தரிசன ஊழியத்தில் உங்கள் விசுவாச தீர்மானம் தான் என்ன?
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?
Nehemiah New Generation Partaker Movement NGPM, State Bank of India, account number 42178020 691, IFSC code SBIN0061767, Chennai Thiruvancheri branch. Salvation Mission Partaker Movement SMPM, Canara Bank, Selaiyur branch, account number 120034549490, IFSC code CNRP0005652. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் உலக ஐக்கிய நாடுகளில் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை மாற்றுத்திறனாளிகள், இல்லை என்றால் சரீரத்தில் ஏதாவது ஒரு அங்கத்தில் பலவீனப்பட்டவர்கள், அவர்களுக்கு சிறப்பு முன்னுரிமை கொடுக்கிற ஒரு நாள். அந்த நாள் தான் இந்த நாள் தியான பொருள். டிஃபரண்ட் ஏபிள் பீப்புள்னு சொல்லுவார்கள். அதாவது பல திறன் வாய்ந்தவர்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். இப்படி எப்படி திறன் வாய்ந்தவர்கள் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் நான் கோயம்புத்தூரில் ஒருத்தர்கிட்ட பைக்கில் ஒரு ஊருக்கு போகிறதுக்கு வழி கேட்குறேன். உடனே அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா நான் அங்கே தான் போகிறேன் அப்படின்றாரு. சரின்னு சொல்லி பைக்கில் உட்கார வைக்கிறேன். அவர் உட்கார்ந்த பிறகு தான் தெரியும் அவருக்கு கண் தெரியாதவர்னு சொல்லி. அப்புறம் நாங்கள் பேசிக்கிட்டே போகும்போது நான் அவர்கிட்ட கடவுளுடைய அன்பை சொல்லாமல் சில காரியங்களை சொல்லிட்டு போகிறேன். உடனே அவர் என்ன கேட்குறாரு, நீங்கள் பாஸ்டர் தானே அப்படின்னாரு. உடனே நான் ஆமாம் அப்படின்னேன். உடனே அவருக்கு இந்த கடவுள் எனக்கு மட்டும் ஒரு ஏமாற்ற பார்வை இல்லாமல் ஆக்கிட்டாருன்னார். நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு 2 கண்ணும் இருக்குது, ஆனால் நான் குருடன். உங்களுக்கு 2 கண்ணுமே இல்லை, ஆனால் நீங்கள் இருதய கண்களில் தெளிவாக நான் பாஸ்டர் இருக்கிறத சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரை உற்சாகப்படுத்தினேன். அப்புறம் கொஞ்ச தூரம் அப்படியே போயிட்டே இருக்கும்போது, ஐயா நான் போக வேண்டிய இடம் வந்துச்சு, என்னை இங்கே இறக்கி விட்டுருங்க அப்படின்னாரு. அவர்கிட்ட இறக்கி விட்டு சொன்னேன், பாருங்கள், உங்களுக்கு இருதயத்தில் கண் இருக்கிறனால தான் இறங்க வேண்டிய இடத்தையும் சரியாக கண்டுபிடிச்சி இறங்கலான்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. ஆகவே கடவுள் உங்களுக்கு அளவு கடந்த திறன்களை தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை உற்சாகப்படுத்தி கரங்களை பிடித்து அவருக்கு அவர் ஜெபம் பண்ணிட்டு போனேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த பூமியில் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு திறன்களை வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, இந்த பரிசுத்த பவுல் என்று ஆண்டவருடைய ஊழியத்தை நம்மோட செய்தவர் அவர். அவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய சரீரத்தில் ஒரு விதமான நோய், அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் எப்பொழுதும் கொட்டிக்கொண்டே இருக்கும். அது மாத்திரம் இல்லை, அவருடைய தலை இன்னும் உடலின் பல பகுதிகளில் இந்த மீன் செதில்கள் உதிர்வது போல அவருடைய அந்த பாடியிலிருந்து அந்த தோல்லாம் அப்படி உதிரும் பார்த்துக்குங்க. இதற்காக அவர் பல முறை ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறாரு. ஒரு முறை ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் தெளிவாக சொல்லிட்டாரு, பவுல், உன்னுடைய பலவீனத்தில் என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும். கலாத்தியர் 4வது அதிகாரம் 13வது வசனத்தில் வாசித்து பாருங்க. பவுல் சொல்றாரு, நான் என்னுடைய சரீர பலவீனத்தை நிமித்தம் முதலாம் முறை நான் வந்து உங்களிடத்துல நற்செய்தியை பிரசங்கித்தேன். என் அன்புக்குரியவர்களே, அவருடைய பலவீனமாக இருந்த நேரங்கள்லையும் நற்செய்தி ஊழியத்தை செய்கிறதுல அவர் எந்த குறையும் வைக்கலை. அன்புக்குரியவர்களே, டோனாவூரில் ஏமி கார்மைக்கேல் அம்மையார் என்ற ஒரு மிஷினரி அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா மிகவும் தரிசனத்தோட கண்ணீரோட ஊழியம் செய்தவர்கள். இன்றைக்கு அவங்க உருவாக்கின சந்த சுத்தலையா வள்ளியூர் பக்கத்தில் அது இருக்குது. ஒரு முறை நடந்து போகும்போது ஒரு சின்ன பள்ளத்துக்குள்ளே அவங்கள அறியாமல் காலை விட்டு கீழே விழுந்தவங்க தான். அதற்கு பின்பு அவங்களால எழுந்து நடக்கவே முடியாது, அப்படிப்பட்ட படுத்த படுக்கை. அன்புக்குரியவர்களே, அவங்க நடந்து செய்த ஊழியத்தை காட்டிலும் படுத்த படுக்கையாக இருந்து செய்த ஊழியம் அளவு கடந்த ஊழியம் பார்த்தோம். ஏன்னா அந்த அம்மாவை தேடி எப்பேற்பட்ட ஜனங்க வந்தாலும் சரி, அவர்கள் என்ன பிரச்சனைகளுக்காக வர்றார்களோ, என்ன நோய்களுக்காக வருகிறார்களோ, அந்த நோய்களிலிருந்து விடுதலை. அவங்க படுத்த படுக்கையாக இருந்து கடவுளுடைய வார்த்தையை போதிச்சு அந்த வார்த்தையில கீழ்ப்படிந்து ஆண்டவருக்காக வாழ்ந்த ஏராளமான பரிசுத்தவான்கள், புதிய புதிய சபைகள் ஏராளம். என் அன்புக்குரியவர்களே, ஆகவே நம்முடைய சரீரத்தில் ஏதாவது ஒரு சின்ன பலவீனம் அப்படிங்கிறத குறித்து ரொம்ப டிஸப்பாயிண்டட் ஆகி இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்ற ஒரு நிலையில் நம்ம யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த நாளில் நம்முடைய தியானமான பொருள். அருமையானவர்களே, அன்றைக்கு மோசேயை ஆண்டவருடைய ஊழியத்துக்காக அழைக்கிறார்.
அப்படி உள்ள ஊழியத்துக்காக அழைக்கும்போது அவரை பொறுத்த வரையிலையும் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் அவருடைய உள்ளத்தில் வந்து ஒரு ஊனம் பார்த்தீங்கன்னா, அவர் எகிப்தில் அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர். ராஜ வம்சத்தில் உயர்ந்த இளவரசர் தோற்றத்தோட சகல திறன்களோட பயிற்சியோட வளர்ந்து கொண்டிருந்தவர். இப்போ மீதியா நாட்டில் வந்துட்டார். மீதியா நாடுங்கிறது இன்றைக்கு இருக்கிற அரபு நாடுகள். இந்த மீதியா நாட்டில் வந்து தான் எந்த கோத்திரம், எந்த குடும்பம், எங்கே வளர்ந்தேன் அப்படிங்கிற செய்தியை யார்கிட்டையுமே சொல்லலை அவர். ஏன்னா ஒரு இளவரசன் நம்ம ஊரில் ஆடு மேய்க்கிறவனாக இருக்க முடியுமா? ஏன்னா இங்கே அவர் இளவரசர் ஆக்கிடக்கூடாது. என் அன்புக்குரியவர்களே, 40 வருஷம் மிகவும் ஊமையாக ஊனமான ஒரு வாழ்க்கை பார்த்துக்குங்க. அவருக்கு ஒரு ஆறுதல்னு இருந்திருக்கோன்னா அவருடைய மனைவி சிப்போராள் மாத்திரம்தான். என் அன்புக்குரியவர்களே, இப்படி இருக்கையில் ஆண்டவர் அவரோடு கூட வந்து பேசுகிறார். மோசே, நீ எனக்காக என்னோட ஜனங்களை விடுவிக்கிறதற்காக நீ வர வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது மோசே என்ன சொல்றார்? ஆண்டவரே, நான் 40 வருஷம் ஊமையனா இருக்கிறேன். ஆமாம், அது மாத்திரம் இல்லை, என் வாயிலிருந்து திக்கு வார்த்தை தான் வரும், தெளிவான வார்த்தையே வராது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினது யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வை இல்லாதவனையும் குருடனையும் உண்டாக்கினது யார்? கர்த்தராகிய நான் அப்படின்னு சொல்லி, நான் தான் இவர்கள் எல்லாரையும் உருவாக்கினேன் என்று சொல்லி சொல்லுகிறார். என் அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்த நாள் சாயங்கால தியானத்தில் ஆண்டவர் உங்களோடு கூட இடைபட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் இருதயத்தில் மோசே 40 ஆண்டு காலம் ஊனமாக வாழ்ந்தது போல நம்மிலே பலர் ஊனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த ஊனம்? அன்புக்குரியவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்னுடைய வாயின் வார்த்தைகள், பழமொழி ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? தீயினால் சுட்டவிடு ஆறிவிடும், நாவினால் சுட்டவிடு ஆறவே ஆறாது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய நெருங்கிய உறவுன்னு சொல்லுவோம். நெருங்கிய உறவுன்னா யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி, அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள், அவங்களுக்கு வந்த மருமக்கள், மகனுக்கு வந்த மகளாக இருக்கட்டும், இல்லை என்றால் மகளுக்கு வந்த மருமகனாக இருக்கட்டும், இதுதான் நெருங்கிய உறவு. அப்புறம் உங்கள் பேர பிள்ளைகள், பிளட் ரிலேட்டட் குரூப்னு சொல்லுவோம். என் அன்புக்குரியவர்களே, இந்த நெருங்கிய உறவினிடத்துல உறவுகளை கையாளுவதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அறியாமல் ஒரு வாயின் வார்த்தைகளை விட்டால் கூட அது ஒரு பெரிய பிளவை உண்டாக்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே அது ஒரு பெரிய வேதனையாக மாறிடும். பார்த்துக்கு இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கவே கூடாதுன்னு சொல்லி பல முறை பிற்காலத்தில் யோசிப்போம். என் அன்புக்குரியவர்களே, ஒன்றை கவனியுங்கள். வாயிலிருந்து வருகிற வார்த்தை நல்ல ஆசீர்வாதமான வார்த்தையாக இருக்கணும். அன்புக்குரியவர்களே, ஒரு முறை ஒரு பெரியவர்கிட்ட போய், ஐயா என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னாங்களாம். உடனே அவர் சொன்னாராம், மன்னிச்சுக்கிறேன் தம்பி, நீ ஒரு கோழி வாங்கிட்டு வா அப்படின்னாராம். உடனே ஒரு கோழியை கொண்டு வர்றாரு. இந்த கோழியிலிருந்து எல்லா முடியும் நீ பிடுங்கி எறி அப்படிங்கிறாரு. அருமையானவர்களே, அந்த முடியெல்லாம் பிடுங்குறாரு. கோழி கொஞ்சம் வலிக்குது.
கொஞ்ச நேரம் கழித்து, போதும் தம்பி, இப்போ நீ பிடுங்கி எரிஞ்சல்ல, இந்த முடியெல்லாம் போய் பொறுக்கிட்டு வாங்குறாரு. இவர் எவ்வளவோ தேடி கஷ்டப்பட்டு கொண்டு வராரு. தம்பி இவ்வளோ முடி பிடிங்கிறதுக்கு ஒரு 10-15 தானே கொண்டு வந்திருக்கேன்னு. ஆமாம் ஐயா, எல்லாம் காற்றுல பறந்து எங்கேயோ போயிடுச்சுன்னாராம். அப்போ தான் சொன்னாராம், இதே மாதிரி தான் தம்பி, நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தையை எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் மறுபடியும் கூட்டி சேர்க்க முடியாது, அது போயிடும் காற்று வழியாக. அதனால தான் ஒரு முறை பேசுறதுக்கு முன்னாடி 2 முறையை குறைஞ்ச தடவை யோசிக்கணும்னு சொல்லி ஒரு ரஷ்ய பழமொழி சொல்லுது. ஆகவே நெருங்கிய உறவினர்களோடும் சரியான உறவுகளை கையாள வேண்டியது நம்ம எல்லாருடைய வாழ்விலே பொறுப்பான ஒரு காரியம். என் அன்புக்குரியவர்களே, பல நேரங்களில் ஒரு சாபக்கேடான நிலையினால தான் இந்த குடும்பம் இப்படி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, இவன் இப்படி போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு சிலரை குறித்து நம்ம தீர்ப்பு சொல்லிடுவோம் பார்த்துடுங்க. அன்பானவர்களே, இந்த பைபிளில் யாரையும் தவறானவர்களாக தீர்ப்பு சொல்வதற்கோ இல்லை என்றால் பாழா போனவன் சொல்லி சபிக்கிறதற்கோ அனுமதியே கிடையாது. மன்னிக்கிறதற்கும் மறக்கிறதுக்கும் தான் கர்த்தர் நம்ம சொல்லி தந்திருக்கிறார். மூணாவது ஆசீர்வதிக்கிறதுக்காக சொல்லி தந்திருக்கிறார். மனமாற நீ நல்லா இருன்னு சொல்லுங்க, அப்போ அவனும் நல்லா இருப்பான், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இதை மாறா விட்டுட்டு நீ விளங்க மாட்ட, நீ உருப்பட மாட்ட, அது மாத்திரம் இல்லை நீ கையிறதெல்லாம் நஷ்டமாயிரும்னு சொல்லி இப்படி தேவையற்ற ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம நிறைய நேரங்களில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலங்களில் விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை கொண்டு வருகிறார்கள். ஐயா, நம்முடைய நீதி சட்டத்தின்படி இந்த மகளை கல்லால் எறிந்து கொல்லணும்னு சொல்லி வேதம் நம்முடைய சட்டம் சொல்லுது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இயேசு என்ன பண்ணுறாரு? அமைதியாக உட்கார்றாரு. மறுபடியும் மறுபடியும் தொல்லை பண்ணதுனால அவருடைய கைகளை எடுத்து தரையில் எழுத ஆரம்பிக்கிறார். அருமையானவர்கள், அவர் என்ன எழுதினாருன்னு தெரியாது. ஆனால் இவனுங்க எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, டேய் என் பாவத்தை எழுதுறாடான்றான். அப்படின்னா எல்லாருடைய உள்ளமும் குற்றத்தில் குறுகு இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நீ மற்றவங்களை தீர்ப்பு சொல்ல முடியும்? கடைசியாக மறுபடியும் கேட்குறாங்க, போதகரே, இவ்வளோ பேர் நின்று கேட்டுக்கிட்டு இருக்கிறோமே, நீங்கள் உங்கள் பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி. அப்போ தான் சொன்னாராம், உங்களிலே நான் எந்த பாவமும் செய்யவில்லை என்று சொல்லுகிறவன் முதல் கல்லை தூக்கி எறி, உன் மனசில் அதை கேளு அப்படிங்கிறாரு. என் அன்புக்குரியவர்களே, உலகத்தில் எதை வேணாலும் நம்ம எல்லாரும் மலிக்கிறலாம் பார்த்துங்க. ஆனால் நம்ம இருதயத்தில் இருக்கிற அந்த உணர்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மழுக்கவே முடியாது. ஆகவே தயவு செய்து நான் சொல்லுகிறதை கவனத்தில் கொள்ளுங்கள். நெருங்கிய உறவினர்களோடும் சரி, மனிதர்களோடு பழகுற நேரங்கள்லையும் சரி, அன்புக்குரியவர்களே, தவறான வார்த்தைகளை ஒரு முறை கூட பேசுறாதீங்க. செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யாமல் விட்டு விடாதீர்கள். அது நம்ம மனசாட்சியை குத்திக்கிட்டு இருக்கும் பார்த்துடுங்க. உங்களிலே பாவம் இல்லாதவன் முதல் கல்லை எரின்னு சொன்ன உடனே அருமையானவர்களே, அப்படி கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு நின்றுவனுங்க எல்லாரும் கல்லை தூக்கி போட்டு ஓடி போயிட்டானுங்க. இப்போ அந்த அம்மா மட்டும்தான் இருக்காங்க. உடனே அந்த அம்மாட்ட கேட்குறாரு, மகளே, யாருமே உன் மேலே கல் எறியலையாமா? உடனே சொல்கிற, இல்லை ஆண்டவரே. மகளே, நானும் உன் மேலே கல் எறிய போகிறதில்ல, இனி நீ பாவம் செய்யாதே. என் அன்புக்குரியவர்களே, மற்றவர்களை மன்னிக்கிறதற்கும் ஆசீர்வதிக்கிறதுக்கும் தான் ஆண்டவர் நம்ம அனுமதி தந்திருக்கிற. மாறா நிறைய அந்த சந்ததியை பற்றி தெரியாதா? 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை சந்தித்தேன். அந்த தாயார், ஐயா இந்த குடும்பத்து பிள்ளைகள் நிறைய பலியிட்டவங்க, நிறைய செய்வன கட்டுகளை வைத்தவர்கள், மற்றவன் அழிஞ்சு போகணுங்கிறதுக்காக வீட்டில் பூஜை பண்ணுறவங்க, இதான் எங்களுடைய குடும்பம். ஆனால் எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட சொத்து சம்பாத்தியம் நிறையா இருக்குது. ஆனால் இன்றைக்கி நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. எங்களுடைய முன்னோருடைய சாபம் எங்களுடைய குடும்பத்தை இன்றைக்கு வேதனைப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி அந்த தாயார் சொல்லிக்கிட்டு நான் அவங்கள பார்த்து சொன்னேன், அம்மா, ஒரு விதத்தில் உலக நடைமுறையப்படி அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னைக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடுறீங்களோ அன்னைக்கு இயேசு கிறிஸ்துன்ற ரத்தம் சகல பாவங்களில் இருந்து உங்களை விடுவிக்கிறது மாத்திரமல்ல, சகல சாபக்கேடிலிருந்து விடுவிக்கிறது. கலாத்தியருக்கு எழுதின புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது, மரத்திலே தொங்கவிடப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன், இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சாபமாகி விட்டார். ஆகவே அவரை பற்றி விசுவாசத்தில் இந்த பழைய சாபக்கேடெல்லாம் உங்களை விட்டு விலகிரும். அதனால கவலைப்படாதீங்க. இப்போ நீங்க உங்க பிள்ளைகள் ஆண்டவர் கையில கொடுத்துருங்க, அவர் உங்களை நடத்துவாரே தவிர பழையசு எங்களை தொடருதுன்னு சொல்லி நீங்க வேதனைப்படாதீங்க, அதை நினைக்காதிருங்கள், அதை கெட்ட கனவாக விட்டுவிடுங்கள் என்று சொன்ன பார்த்துங்க. என் அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, அதுதான் உண்மை. அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் ஆமா பிதாக்கள் செய்த பாவத்தை பிள்ளைகளிடத்துல கொடுத்து பழி வாங்குகிறது கிடையாது. ஆமா, நீங்க மனப்பூர்வமாக இயேசுவின் பக்கம் வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய பிதாக்களின் காரியங்களையும் மன்னிக்கிறாரு, உங்களையும் மன்னிக்கிறார். சரிதானா? ஆகவே நம்மை விட்டு கடந்து போனவங்க செய்த தவற அதை நம்ம திருத்தவும் முடியாது, அவங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு நமக்கு உரிமையும் கிடையாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வாழுகிற நாம் நம்மை சீர்திருத்தம் பண்ணி நம்மை சரியானவர்களாக காத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. யோவான் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரத்தில் ஒரு பிறவி குருடனை இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வருகிறார்கள். அந்த பிறவி குருடனுக்கு ஒரு விதத்தில் பிச்சை எடுத்தான் வாழ வேண்டிய நிலை. அவங்களுடைய சொந்த குடும்பத்தார் கூட அவனை கையை விட்டு விட்டார்கள். என்றாலும் தேவாலயத்தில் அவன் பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் போது பலர் அவனிடத்தில் வந்து பிச்சையும் கொடுக்கிறார்கள். இயேசுவின் சீசர்கள் ஒரு கேள்வி கேட்காங்க, ஆண்டவரே, இவன் பிறவிலேயே குருடன், இவன் இப்படி பிறந்தது இவன் செய்த பாவமா, இல்லைன்னா இவங்க அப்பா அம்மா செய்த பாவமா, இவங்க முன்னார் செய்த பாவமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இயேசு என்ன சொல்றாரு, தேவனுடைய மகிமை இவனிடத்துல வெளிப்படும் பொருட்டை இப்படி அவன் பிறந்திருக்கிறான். என் அன்புக்குரியவர்களே, ஆஸ்திரேலியாவில் விக்கின்னு ஒருத்தர் பார்த்துக்குங்க. அவருக்கு 2 கால்களும் கிடையாது, 2 கையும் கிடையாது, பொம்மை மாதிரி தான் ஆண்டுட்டு இருப்பார். அருமையானவர்களே, அவர் அப்படி இருக்கும்போது அவருக்குள்ளாகவே ஒரு பட்சோதாபம் ஏற்பட்டு, இனி நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், நான் இனி சாக வேண்டியதுதான் அப்படின்னு இருக்கும்போது ஒரு போதகர் அவருடைய 9வது வயது பர்த்டேக்காக அவருக்கு ஸ்தோத்திர ஜபம் வந்திருக்கும் போது இந்த யோவான் 9வது அதிகாரத்தை அவர் வீட்டில் வாசிக்கிறார். அவர் வாஸ்து தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காகவே இவன் இப்படி பிறந்திருக்கிறான் என்கிற வார்த்தை இந்த விக்கியனுடைய உள்ளத்துக்குள் ஆழமாக பதிஞ்சு போச்சு.
அன்னைக்கு அவர் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன்னு நொந்து கொண்டிருந்தவன் என் மூலமாக தேவனை உம்முடைய நாம மகிமைப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒப்பு கொடுத்தவர் ஜெபம் பண்ணி இந்த வேதத்தை அதிகமாக வாசித்து அவருடைய சாட்சியும் பிரசங்கத்தையும் எந்தெந்த மேடையில் பகிர்ந்து கொண்டாரோ அந்த மேடைகளிலே பெருங்கூட்டமான மக்கள் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தார்கள். பெரிய மனம் திரும்புதல் ஏற்பட்டது. ஆகவே என் அன்பான சகோதர சகோதரிகளே, சாபக்கேடான காரியங்களுக்கு அவன் பொறுப்பு இவன் பொறுப்பு என்று நம்மை நாமே நமக்குள்ளாக ஜட்ஜ்மெண்ட் சொல்லிவிடாதபடி இதில் கடவுளுடைய நாமம் மகிமைப்படும். இன்னும் சங்கீதம் 103 3வது வசனம் 4வது வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் உன்னை முடிசூட்டுகிறவர் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. ஆகவே நம்முடைய ஆண்டவர் மனதுருக்கம் நிறைந்த ஆண்டவர். எப்பேற்பட்ட சரீர நோய்கள், எப்பேற்பட்ட சரீர பலவீனங்கள், நம்முடைய அங்கங்களிலே ஏதாயிலும் பாதிப்பு இருந்தாலும் இயேசு நம்மை பலப்படுத்துகிற ஆண்டவர். மத்தேயு 15வது அதிகாரம் 19-31 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து ஒரு கல்லின் மேலே உட்காரும் போது ஏராளமான ஜனங்களை அங்கே அழைத்து கொண்டு வருகிறார்கள். எப்பேற்பட்ட ஜனங்கள்னு பார்த்தீங்கன்னா, சப்பானிகள், குருடர்கள், ஊமர்கள், ஊனர்கள் முதலிய அநேக திரளான ஜனங்களை கூட்டி வந்து இயேசுவின் பாதத்தின் அருகே அவர்கள் வைத்தார்கள். இயேசு அவர்கள் எல்லாரும் தொட்டு குணமாக்கினார். ஊமையர்கள் பேசுகிறார்கள், ஊனர்கள் சொஸ்தம் அடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குருடர்கள் பார்வையடைகிறார்கள். ஜனங்கள் இவைகளெல்லாம் பார்த்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் வந்தவர்கள் ஒருவரையும் புறம்பே தள்ளுகிற தேவனே அல்ல. அருமையானவர்களே, நாங்கள் வட மாநிலங்களில் ஊழியம் செய்கிறோம். ஒரு முறை ஒரு கிராமங்களிலே சத்தியத்தை சொல்லிவிட்டு இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார் அப்படிங்கிற சத்தியத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. அருமையானவர்களே, அந்த ஊரில் இவங்க போனதுக்கப்புறம் ஒரு பொல்லாத ஆவி ஆட ஆரம்பிச்சிச்சு. இப்போ அந்த ஊரில் இருந்த ஒருத்தனுக்கு, நீங்கள் என் இயேசுவின் நாமத்தினால எதை கேட்டாலும் உங்களுக்கு தருவேன்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு போயிருக்காங்களே அப்படின்றது மனசில் இருந்ததுனால அருமையான இந்த குறிப்பிட்ட அந்த வியாதி பிடித்த அந்த பொல்லாத ஆவி பிடித்த அந்த சகோதரியை பார்த்து சொல்கிறாரு, மதராஸிலிருந்து வந்த இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீ ஓடி போயிரு. என் அன்புக்குரியவர்களை பாருங்க, மதராஸிலிருந்து வந்த இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை கேட்டு அந்த பொல்லாத ஆவி அந்த மகளுக்கு விடுதலை கொடுத்து விட்டது. என் அன்பானவர்களே, இயேசு இன்றைக்கும் அற்புதத்தை செய்கிறார். தேவையில் இருந்த ஜனங்கள் யாரா இருந்தாலும் சரி, அவருடைய தேவைகளிலே அவர் உதவி செய்கிறார். அன்பானவர்களே, இயேசு அப்படி தேவையில் இருந்தவர்களுக்கு உதவி செய்யும்போது நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க இருதயங்களில் இருக்கிற ஊனம் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேருடைய பாதிப்பே இருதயத்தில் ஊனம்தான் பார்த்துங்க. எம்மாவூர் சீஷர்கள் கூட இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து பேசிக்கொண்டு போகும்போது, ஐயோ அவர் எங்களை காப்பாற்றுவார், எங்களை ரட்சிப்பார், எங்களை நடத்துவார் என்று நாங்கள் நம்பி இருந்தோமே, இப்பொழுது எங்களை விட்டு அவர் கடந்து போய்விட்டாரே, எங்களுடைய தலைவர்கள் அவரை ஆணி அடித்து கொலை செய்து விட்டார்களே, எங்களுடைய நம்பிக்கையெல்லாம் வீணாய் போயிட்டே என்று சொல்லி இருதயத்தில் ஒரு ஊனம் அன்றைக்கு இருந்த ஜனங்கள் மத்தியில் இருக்கிறது. இன்றைக்கும் உலகத்தில் நிறைய பேருடைய இருதயத்தில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஊனங்கள் தங்கி இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, இந்த ஊனம் நம்முடைய இருதயத்தில் தங்குவதற்கு யாரும் இடம் கொடுக்காதீங்க. நிறைய நேரங்களில் இந்த ஊனம், இப்படிப்பட்ட அந்த இருதயத்தில் ஊனம் வர்றதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூகத்தின் அடிப்படையிலே வாழ்கிறது தான் பார்த்துங்க. நாளைக்கு என்ன நடக்கும், நாளை மறுநாள் என்ன நடக்கும், அடுத்த மாதம் என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்கும், ஐயா அவன் இப்படி சொல்லிட்டு போனானே அவன் சொன்னபடி நடந்துருமோ, இப்படி அப்படின்னு சொல்லி பல காரியங்களை யூகத்தின் அடிப்படையில் மனசில் யோசித்து இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட பதற்றங்கள், சிந்தனையிலே சிதறி விடுகிறோம், தெளிவான ஓட்டங்களிலே நாம் முடங்கி விடுகிறோம். என் அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட முடக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இயேசு கிறிஸ்து அன்றைக்கு லூக்கா 12வது அதிகாரத்தில் ஒரு தேவாலயத்தை சென்றிருக்கிறார். அங்கே 18 வருஷமாக இருதயத்தில் முடக்கப்பட்ட ஒரு மகள் முடங்கி போய் அங்கே வந்து கர்த்தரை ஆராய்த்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு அந்த மகளை பார்த்த உடனே, மகளே உன் ஊனத்திலிருந்து எழுந்து நில் என்று சொல்லி அவளை தூக்கி நிறுத்துகிறார். பார்த்துக்குங்க என் அன்புக்குரியவர்கள், அன்றைக்கு அது ஒரு பெரிய ஒரு வாக்குவாதமாக ஆகிவிட்டது. என்றாலும் இயேசு வாக்குவாதம் செய்கிற கடவுள் அல்ல. ஆனால் அந்த இடத்த மட்டும் என்ன சொல்றாரு, இவ்வளோ ஒரு ஆபிரகாமின் குமாரத்தி இந்த தேவாலயத்து வந்திருக்கிறாள், 38 வருஷம் சாத்தானாலே முடக்கப்பட்டு இருக்கிறாளே, இனி அவள் முடக்கப்படக்கூடாது. இன்றைக்கு தேவாலயத்தில் வந்து இந்த 18 வருஷ அங்கவீனத்திலிருந்து அவள் சுகமாக வேண்டும் நாளைக்கு என்று சொல்லி இதை தள்ளி போட முடியாது. அப்போ அந்த தேவாலய தலைவன் என்ன சொல்றான், இது ஓய்வு நாள், உங்களுடைய சுகமளிக்கும் ஊழியத்தை இன்னொரு நாள் வைத்து கொள்ளலாமே அப்படி சொல்லும்போது இயேசு என்ன சொல்றாரு, எப்பா உன் வீட்டில் இருக்கிற ஒரு மாடு இன்னைக்கு ஒரு கிணத்துல விழுந்துச்சுன்னு வச்சுக்கேன், இல்லைன்னா ஏதோ ஒரு பள்ளத்தில் விழுந்துச்சுன்னு வச்சுக்கேன், இன்னைக்கு ஓய்வு நாள், அதை நான் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால் நாளை மறுநாள் வந்து பார்த்தா அந்த மாடு அங்கே செத்து போய் கிடக்குமே, நீ என்ன பண்ணுற, உடனே அதுக்குள்ளே இறங்கி அந்த மாடை தூக்கி விடுகிற அந்த மாட்டை நீ காப்பாற்றுகிறாய். ஒரு மாட்டின் மேலே உனக்கு அக்கறை இருக்கும்னா இவ தேவசாயல், தேவனுடைய பிள்ளை, ஆபிரகாமின் குமாரத்தி, இப்படி 18 வருஷமாக முடக்கப்பட்டிருக்கிறாளே, இவளுக்கு ஒரு ரெமிடி உடனடியாக தேவை. என் அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை இப்படிப்பட்ட அடிமைத்தனம், இருதயத்தில் ஊனம் ஏற்பட்டு மிகவும் பலவீனமான நிலைகளிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால் இயேசு உங்களுடைய ஊனத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்புகிறார். அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய யோவான் ஸ்நானனுடைய சீசர்கள் இயேசுவினிடத்தில் வந்து இருதயத்தில் மிகவும் முடங்கி போனவர்களாக வந்து நிற்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஏரோது அரசனாலே யோவானுக்கு பயங்கரமான மிரட்டல்கள். அது மாத்திரமல்ல, ஏரோது அரசன் அவருடைய தம்பி மனைவியை இவருக்கு மனைவியாக ஏற்றுக்கொண்டதுனாலே யோவான் ஸ்நானகன் நீ விபச்சாரம் செய்கிறாய் என்று அன்னைக்கு ஏரோதுவை கண்டித்து உணர்த்தினதுனாலே அவனுக்கு இவர் மேலே பயங்கர எரிச்சல். ஆகவே நாளுக்கு நாள் எதிர்ப்பு போராட்டங்கள் அதிகரித்திருக்குது. மனசுல ஒரு விதமான ஒரு போராட்டத்தோடு தான் யோவான் ஸ்நானகன் இயேசுவினிடத்துல அனுப்பி வைக்கிறார். அப்போ இயேசு என்ன சொல்றாரு? யோவான்கிட்ட சொல்லுங்க, நீ வந்து போன வேலை முடிந்து விட்டது, சல்யூட், நீ போகலாம், ஏன்னா உனக்கு அடுத்த வேலையை செய்யறதுக்காக நான் வந்து விட்டேன். குருடர்கள் பார்வை அடைகிறார்கள், ஊனர்கள் சொஸ்தம் அடைகிறார்கள், குஷ்டரோகிகள் சுகமாகிறார்கள், கண் பார்வை இல்லாதவர்கள் பார்வை அடைகிறார்கள். ஆகவே தரித்திரர்களுக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. ஆகவே எந்த நோக்கத்துக்காக வனாந்திரத்தை வழியை ஆயத்தப்படுத்துவதற்கு அனுப்பப்பட்டாயோ உன் வேலை முடிந்து விட்டது, உற்சாகத்தோடு நீ தேவனுடைய வீட்டுக்குள் செல்லலாம். என் அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில இனி எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி முடங்கி போயிடாதீங்க. நீங்க வந்த காரியம், உங்களை வைத்து தேவன் செய்ய வேண்டிய காரியத்தை அவர் முடிக்கிறதற்கு இன்றைக்கும் வல்லமையுள்ளவராக இருக்கும்போது அவரை நோக்கி பாருங்கள், அவருடைய முக பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய உற்சாகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இருதயத்தில் ஊனத்துக்கும் முடக்கத்துக்கும் ஒரு நாள் இடம் கொடுக்காதிருங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் 1 யோவான் 4:4 சொல்றாரு, உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆகவே இந்த விசுவாசத்துல பலப்படுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எங்கள் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, சரீரத்தில் பலவீனமானவர்களை குறித்து சிந்திக்கிற அந்த நாளில் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த ஊனம், நாங்கள் மற்றவர்களை குறித்து பேசின பேச்சினாலே ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு, இவைகளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களோடு கூட நீர் பேசினதற்காக ஆண்டவரே உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவர், எந்த விதத்திலையும் ஆண்டவரே, அன்றைக்கு ஆண்டவரே எம்மாவூர் சீசர்கள் புலம்பினது போல உங்களுடைய இருதயத்துக்குள்ளாக புலம்பல்களுக்கு இடம் கொடுக்காதபடி ஆண்டவர் அந்த விக்கு தன்னை தானே ஒரு பட்சபாதத்துக்குள்ளாக உட்படுத்தி கொண்டது போல நாங்கள் உட்படுத்தாதபடி யோவான் ஸ்நானகனை போல ஐயோ என்று சொல்லி மனதில் இனி செய்ய முடியவில்லையே, முடக்கப்படுகிறேன்கிற ஒரு அங்கலாய்ப்போடு கூட இல்லாதபடி இயேசு அவனை பார்த்து சொல்லுங்கள், முடவர்கள் நடக்கிறார்கள் என்று சொல்லுங்கள், குஷ்டரோகிகள் சுகமாகிறார் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினாரே. எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களை வைத்து நீர் செய்ய வேண்டிய காரியங்களை நீர் செய்து கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் திடப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். 18 வருஷமாய் சாத்தானாலே முடக்கப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகள் யாராவது முடங்கி கிடப்பார்கள் என்றால், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர் என்று சொல்லி ஒவ்வொருவரும் எழும்பும்படி ஆண்டவரே நீர் கிருபை செய்வீராக. அப்படியே நீர் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் பராமரிப்பு நடத்தல் ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன்.
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே, உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?
எங்களுடைய ஊழியத்தை தாங்க நினைக்கிறவர்கள் எங்களுடைய வணிக எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Nehemiah New Generation Partaker Movement, account number State Bank 42 17 80 20 691, IFSC code SBIN0061767. எங்களுடைய தொலைபேசி எண் 9043867550, 9444737550. அருமையான.